வணக்கம், ஆகாஷவாணி. செய்திகள் வாசிப்பவர் முகமது. தலைப்புச் செய்திகள். பிரதமர் திரு நரேந்திர மோடி மாலத்தீவின் அறுபதாவது சுதந்திர தின விழாவில் இன்று பங்கேற்கிறார். தேசிய பாதுகாப்பு உத்திகள் தொடர்பான இரண்டு நாள் மாநாட்டை மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா புதுதில்லியில் நேற்று தொடங்கி வைத்தார். சுற்றுச்சூழல் பாதுகாப்பில் நமீபியாவுடன் ஒத்துழைப்பை வலுப்படுத்த இந்தியா உறுதிபூண்டுள்ளதாக மத்திய அமைச்சர் திரு பூபேந்தர் யாதவ் தெரிவித்துள்ளார். கார்கில் வெற்றி தினம் இன்று கொண்டாடப்படுகிறது. சீன ஓபன் பேட்மிண்டன் போட்டியின் ஆடவர் இரட்டையர் பிரிவில் இந்தியாவின் ஸ்வஸ்திக் சாய்ராஜ் சிராக் ஷெட்டி இணை அரையிறுதிக்கு முன்னேறியுள்ளது. இனி விரிவான செய்திகள். பிரதமர் திரு நரேந்திர மோடி மாலத்தீவின் அறுபதாவது சுதந்திர தின விழாவில் இன்று பங்கேற்கிறார். இரண்டு நாள் பயணமாக அந்நாட்டுக்கு சென்றுள்ள அவர் மாலையில் நடைபெறும் நிகழ்ச்சியில் தலைமை விருந்தினராக பங்கேற்க உள்ளார். திரு முகமது மொய்சு அதிபராக பதவியேற்ற பின் அந்நாட்டுக்கு முதல் முறையாக சென்றுள்ள பிரதமர் திரு நரேந்திர மோடி நேற்று இருதரப்பு ஒத்துழைப்பு குறித்து அவருடன் விரிவாக பேச்சு நடத்தினார். எட்டு புரிந்துணர்வு ஒப்பந்தங்களும் கையெழுத்திடப்பட்டன. பின்னர் மாலத்தீவு அதிபர் வழங்கிய விருந்தில் பிரதமர் பங்கேற்றார். அப்போது பேசிய அவர், இரு நாடுகளும் நெருங்கிய ஒத்துழைப்பை கொண்டுள்ளதாக தெரிவித்தார். இந்தியாவில் ஆயிரத்து எழுபத்தி எட்டு நாட்களை கடந்து நீண்ட காலம் பிரதமராக பணியாற்றி வரும் பிரதமர் திரு நரேந்திர மோடிக்கு மாலத்தீவு அதிபர் வாழ்த்து தெரிவித்தார். தமது மாலத்தீவு பயணத்தை முடித்துக் கொண்டு இன்று மாலை இரண்டு நாள் பயணமாக பிரதமர் திரு நரேந்திர மோடி தமிழகம் வருகிறார். இன்று தூத்துக்குடியில் பல்வேறு வளர்ச்சித் திட்டங்களை அவர் தொடங்கி வைக்கிறார். நாளை கங்கை கொண்ட சோழபுரத்தில் நடைபெறும் நிகழ்ச்சியில் பிரதமர் பங்கேற்க உள்ளார். தேசிய பாதுகாப்பு உத்திகள் தொடர்பான இரண்டு நாள் மாநாட்டை மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா புதுதில்லியில் நேற்று தொடங்கி வைத்தார். காணொலி மூலமாகவும் நேரடியாகவும் இந்த மாநாடு நடைபெறுகிறது. நாடு முழுவதிலும் இருந்து எண்ணூற்றுக்கும் மேற்பட்ட அதிகாரிகள் இதில் பங்கேற்றுள்ளனர். தேசிய பாதுகாப்பு ஆலோசகர், மத்திய உள்துறை செயலாளர், மத்திய ஆயுதப்படைகளின் தலைமை இயக்குநர்கள் உள்ளிட்டோர் நேற்றைய தொடக்க அமர்வில் பங்கேற்றனர். மாநிலங்களின் காவல்துறை உயர் அதிகாரிகளும் இதில் பங்கேற்றுள்ளனர். மத்திய மற்றும் மாநில அமைப்புகளுக்கு இடையேயான ஒருங்கிணைப்பு, தீவிரவாத ஒழிப்பு, போதைப்பொருள் ஒழிப்பு உள்ளிட்டவை தொடர்பாக இந்த இரண்டு நாள் மாநாட்டில் விரிவாக ஆலோசனை நடத்தப்படுகிறது. இன்றைய அமர்வில் உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா நிறைவுரை ஆற்றவுள்ளார். சுற்றுச்சூழல் பாதுகாப்பில் நமீபியாவுடன் ஒத்துழைப்பை வலுப்படுத்த இந்தியா உறுதிபூண்டுள்ளதாக மத்திய அமைச்சர் திரு பூபேந்தர் யாதவ் தெரிவித்துள்ளார். ஜிம்பாப்வேயில் நடைபெற்று வரும் ராம்சார் ஈரநிலங்கள் தொடர்பான மாநாட்டில் பங்கேற்றுள்ள அவர் நேற்று நமீபிய சுற்றுச்சூழல் துறை அமைச்சர் திரு டேனியலை சந்தித்து பேசினார். சிறுத்தைகள் பாதுகாப்பிலும் ஈரநிலங்கள் மேம்பாட்டிலும் மேலும் இணைந்து பணியாற்றுவது குறித்து அவருடன் ஆலோசனை நடத்தியதாக திரு பூபேந்தர் யாதவ் கூறியுள்ளார். தென்னாப்பிரிக்க வனத்துறை அமைச்சர் திரு டியான் ஜார்ஜையும் அவர் சந்தித்து பேசினார். பல்லுயிர் பெருக்கம், வனவிலங்குகள் பாதுகாப்பு, பருவநிலை மாற்றத்தை எதிர்த்து போராடுவது போன்றவற்றில் இரு நாடுகளும் இணைந்து பணியாற்றுவது குறித்து தென்னாப்பிரிக்க அமைச்சருடன் ஆலோசனை மேற்கொண்டதாக திரு பூபேந்தர் யாதவ் கூறியுள்ளார்.
கார்கில் வெற்றியின் இருபத்து ஆறாவது ஆண்டு தினம் இன்று கொண்டாடப்படுகிறது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஒன்பதாம் ஆண்டு பாகிஸ்தான் ஊடுருவலை வீழ்த்தி இந்திய ராணுவம் வெற்றி பெற்ற தினத்தை நினைவுகூரும் விதமாக இந்த நாள் ஒவ்வொரு ஆண்டும் கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. இதையொட்டி நாடு முழுவதும் பல்வேறு நிகழ்ச்சிகளுக்கு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. போரில் உயிர் தியாகம் செய்த வீரர்களுக்கு புதுதில்லி தேசிய போர் நினைவு சின்னத்தில் பாதுகாப்புத்துறை அமைச்சர் திரு ராஜ்நாத் சிங் மரியாதை செலுத்துகிறார். புதுதில்லியில் கார்கில் வெற்றி தின பாத யாத்திரையை மத்திய அமைச்சர் திரு மன்சுக் மாண்டவியா மற்றும் மத்திய இணையமைச்சர் திரு சஞ்சய் சேத் இன்று தொடங்கி வைக்கின்றனர். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷவாணியின் செய்தி அறிக்கை.
மோடி அரசின் பதினோரு ஆண்டுகள் உலக பொருளாதாரத்தில் நான்காம் இடம், உலக தரத்திலான கட்டமைப்பு வசதிகள், இருபத்தைந்து கோடிக்கும் மேற்பட்டோர் வறுமையிலிருந்து மீட்பு, எண்பத்தாறு கோடிக்கும் மேற்பட்டோருக்கு இலவச உணவு தானியங்கள், அனைத்து துறைகளிலும் வளர்ச்சி, சேவை, நல்லாட்சி, ஏழைகளின் நலன், இதுவே மோடி அரசின் தாரக மந்திரம். வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான மோடி அரசின் பயணத்தில் இது அமுத காலம்.
வேலைவாய்ப்புடன் கூடிய ஊக்கத்தொகை திட்டம் முதல் முறை பணியில் இணையும் ஊழியர்களுக்கு பெரிதும் பயனளிக்கும் என்று நெல்லை மண்டல வருங்கால வைப்பு நிதி முதன்மை ஆணையர் திரு சிவசண்முகம் தெரிவித்துள்ளார். நெல்லையில் எமது செய்தியாளர்களிடம் பேசிய அவர் இதனை தெரிவித்தார்.
மத்திய அரசாங்கம் பிஎம் விக்சித் பாரத் ரோஸ்கார் யோஜனா அப்படிங்கிற ஒரு திட்டத்தை தொழிலாளர்களுக்காகவும் தொழில் முனைவோர்களுக்காகவும் அறிவிச்சிருக்காங்க. அதுபடி அதில் ரெண்டு ஸ்கீம் கொடுத்துருக்காங்க. முதல் ஸ்கீம் படி பதினஞ்சாயிரம் ரூபாய் வரைக்கும் ஒரு தொழிலாளிக்கு வந்து முதல் முறை வேலைக்கு சேர்ற தொழிலாளிக்கும் கிடைக்கும். அதுக்கடுத்து ரெண்டாவது ஸ்கீம் படி பார்த்தீங்கன்னா தொழில் முனைவோர்களுக்கு பணம் கிடைக்கும். புதுசாக எவ்வளோ ஆட்கள் சேர்த்துறாங்களோ அவங்களுக்கு பொறுத்து அந்த பணம் கிடைக்கும். ஒரு பத்தாயிரம் ரூபா வரைக்கும் சம்பளத்தில் இருக்கிறவங்களுக்கு சேர்த்துனா ஒரு ஆளுக்கு ஆயிரம் ரூபா கிடைக்கும். பத்தாயிரத்துலேருந்து இருபதாயிரம் ரூபா வரைக்கும் ஒரு ஆளை சேர்த்துனாங்கன்னா அவருக்கு ரெண்டாயிரம் ரூபாவும், இருபதாயிரத்துலேருந்து இருபதாயிரத்துக்கு மேலே சேர்த்துனாங்கன்னா மூணாயிரம் ரூபாய் கிடைக்கும். மாதம் மாதம் கிடைக்கிது. இந்த ஸ்கீமை பொறுத்தளவு என்னென்னா மேனுஃபேக்சரிங் செக்டார் மூலமாக தொழில் வாய்ப்புகளை அதிகப்படுத்தணும், அதை ஊக்குவிக்கணும் அப்படிங்கிறக்காக தான் இந்த ஸ்கீம் அறிவிச்சிருக்காங்க.
நம்ம யங் பாப்புலேஷன் வந்து அதிகமாக இருக்கிறாங்க. ஸோ அந்த டிவிடெண்டை வந்து நம்ம நல்ல முறையில் அதை அறுவடை செய்து தொழிலாளர்களுக்கு கிடைக்கக்கூடிய அந்த வேலை வாய்ப்பு வந்து நல்ல முறையில் பண்ணுறது மாதிரியும், அதே மாதிரி அவங்களுக்கு அந்த வேலை பார்க்கக்கூடிய இடத்துல வந்து ஃபினான்சியல் லிட்ரஸி சம்மந்தமான சில ட்ரைனிங் மெட்டீரியல்ஸும் கொடுத்து அவங்களுக்கு வந்து தன்னை வந்து செயல்திறன்கள், ஸ்கில்ஸை வந்து டெவலப் பண்ணுறதுக்காக அதுக்குண்டான இதுவும் பண்ணுறாங்க. ஸோ இதை வந்து மத்திய அரசு வந்து கடந்த பட்ஜெட்டில் வந்து இதுக்கு கிட்டத்தட்ட தொண்ணூத்தொன்பதாயிரத்தி நானூற்றி நாற்பத்தாறு கோடி வந்து இதுக்காக செலவினத்துக்காக ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கு. ரெண்டாவது வந்து குறைஞ்சது ஒரு மூன்றரை கோடி தொழிலாளர்களுக்கு வந்து இதனால வந்து பயன்பெற்று வேலை வாய்ப்பு உருவாக்குவதற்கான ஊக்க திட்டத்திற்காகத்தான் இந்த பிஎம் விக்சித் பாரத் ரோஜ்கார் யோஜனா அப்படிங்கிற திட்டம் இருக்குது.
திரைப்படங்களில் டிஜிட்டல் திருட்டை தடுப்பதற்கான நடவடிக்கைகளை மத்திய அரசு வலுப்படுத்தியுள்ளதாக தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன் தெரிவித்துள்ளார். மாநிலங்களவையில் கேள்வி ஒன்றுக்கு பதிலளித்த அவர், இந்த பிரச்சினையை கருத்தில் கொண்டு ஒலிப்பதிவு சட்டத்தில் அரசு திருத்தங்களை கொண்டு வந்துள்ளதாக கூறினார். இச்சட்டத்தில் புதிதாக சேர்க்கப்பட்ட பிரிவுகள் அங்கீகரிக்கப்படாத பதிவு மற்றும் ஒலிபரப்பை தடை செய்வதாக அவர் கூறினார். டிஜிட்டல் திருட்டை தடுக்கும் வகையில் ஒருங்கிணைந்த உத்திகளை உருவாக்க அமைச்சகங்களுக்கு இடையேயான குழு அமைக்கப்பட்டுள்ளதாக திரு எல் முருகன் தெரிவித்தார். மகாராஷ்டிர மாநிலத்தின் பல்வேறு பகுதிகளில் தொடர் கனமழை பெய்து வருகிறது. கொங்கன், கோவா, விதர்பா பகுதிகளில் இன்றும் கனமழை நீடிக்கும் என்று வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இதனிடையே தமிழகத்தின் நீலகிரி, கோவை மாவட்டங்களுக்கு உட்பட்ட சில பகுதிகளில் இன்று மிக கனமழை பெய்யக்கூடும் என்று வானிலை ஆய்வு மையம் கூறியுள்ளது. தேனி, தென்காசி மாவட்டங்களின் சில பகுதிகளில் கனமழை பெய்யும் என்றும் அந்த மையம் தெரிவித்துள்ளது. கன்னியாகுமரி மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளில் நேற்று பரவலாக மழை பெய்ததாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். கனமழையால் கோவை மாவட்டம் பில்லூர் அணை முழு கொள்ளளவை எட்டியுள்ளது. இதையொட்டி கரையோரப் பகுதி மக்களுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
நீலகிரி மாவட்டத்தில் பெய்து வரும் தொடர் மழை காரணமாக கோயம்புத்தூர் மாவட்டம் மேட்டுப்பாளையம் அருகே உள்ள பில்லூர் அணை அதன் முழு கொள்ளளவை எட்டியுள்ளது. இதனால் அணையிலிருந்து வினாடிக்கு ஏழாயிரம் கன அடி தண்ணீர் பவானி ஆற்றில் உபரியாக திறக்கப்பட்டுள்ளது. பில்லூர் அணையின் நீர்பிடிப்பு பகுதியான நீலகிரி மாவட்டத்தில் பல்வேறு இடங்களில் பெய்த தொடர் மழையால் எண்பத்தைந்து அடியாக இருந்த பில்லூர் அணையின் நீர்மட்டம் ஒரே நாளில் பனிரெண்டு அடி உயர்ந்து தொண்ணூத்தி ஏழு அடியாக உள்ளது. அணை முழு கொள்ளளவை எட்டியுள்ள நிலையில் அணைக்கான நீர்வரத்து வினாடிக்கு ஏழாயிரம் கன அடியாக உள்ளது. அணையின் பாதுகாப்பு கருதி அணையின் நான்கு மதகுகளும் திறக்கப்பட்டு பவானி ஆற்றில் உபரி நீர் வெளியேற்றப்பட்டுள்ளதால் வெள்ளம் ஆர்ப்பரித்து செல்கிறது. இதனால் ஆற்றின் அருகே வசிக்கும் மக்கள் எச்சரிக்கையுடன் இருக்க மாவட்ட நிர்வாகம் வெள்ள அபாய எச்சரிக்கை விடுத்துள்ளது. கரையோரத்தில் அமைந்துள்ள மேட்டுப்பாளையம், நெல்லித்துறை, சிறுமுகை, லிங்கபுரம் உள்ளிட்ட கிராமங்களில் காவல்துறையினர் மற்றும் வருவாய்த்துறை அதிகாரிகள் ஒலிபெருக்கிகள் மூலம் வெள்ளப்பெருக்கு குறித்து எச்சரிக்கை விடுத்து வருகின்றனர். கோயம்புத்தூர் மாவட்டத்திலிருந்து ஹரிஹரன்.
தாய்லாந்து கம்போடியா இடையே எல்லைப் பிரச்சினை காரணமாக மோதல் நீடித்து வருகிறது. கம்போடிய படைகள் தொடர்ந்து வான் தாக்குதலை நடத்தி வருகின்றன. இந்த தாக்குதலால் தாய்லாந்தைச் சேர்ந்த பதினான்கு பேர் உயிரிழந்ததாக அந்நாட்டு சுகாதார அமைச்சகம் கூறியுள்ளது. இந்த இரு நாடுகளுக்கும் இடையே ஏற்பட்டுள்ள மோதலை அடுத்து இந்தியர்கள் தாய்லாந்தின் குறிப்பிட்ட ஏழு பகுதிகளுக்கு செல்ல வேண்டாம் என வெளியுறவு அமைச்சகம் அறிவுறுத்தியுள்ளது. சீன ஓபன் பேட்மிண்டன் போட்டியின் ஆடவர் இரட்டையர் பிரிவில் இந்தியாவின் ஸ்வஸ்திக் சாய்ராஜ் சிராக் ஷெட்டி இணை அரையிறுதிக்கு முன்னேறியுள்ளது. நேற்று நடைபெற்ற காலிறுதிப் போட்டியில் இந்த இணை மலேசியாவின் எஸ்எஸ்வின் டியோ இணையை வென்றது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். பிரதமர் திரு நரேந்திர மோடி மாலத்தீவின் அறுபதாவது சுதந்திர தின விழாவில் இன்று பங்கேற்கிறார். தேசிய பாதுகாப்பு உத்திகள் தொடர்பான இரண்டு நாள் மாநாட்டை மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா புதுதில்லியில் நேற்று தொடங்கி வைத்தார்.
சுற்றுச்சூழல் பாதுகாப்பில் நமீபியாவுடன் ஒத்துழைப்பை வலுப்படுத்த இந்தியா உறுதிபூண்டுள்ளதாக மத்திய அமைச்சர் திரு பூபேந்தர் யாதவ் தெரிவித்துள்ளார். கார்கில் வெற்றி தினம் இன்று கொண்டாடப்படுகிறது. சீன ஓபன் பேட்மிண்டன் போட்டியின் ஆடவர் இரட்டையர் பிரிவில் இந்தியாவின் ஸ்வஸ்திக் சாய்ராஜ் சிராக் ஷெட்டி இணை அரையிறுதிக்கு முன்னேறியுள்ளது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவடைகிறது. எமது செய்திகளை சமூக வலைதள பக்கங்களில் ஏர் நியூஸ் சென்னை என்ற முகவரியிலும் RNU Chennai என்ற யூடியூப் சேனலிலும் உடனுக்குடன் அறிந்து கொள்ளலாம்.